அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மற்ற அமாவாசையை காட்டிலும் மகாளய அமாவாசை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது பற்றிய தெளிவான ஒரு விளக்கத்தை இப்பதிவில் உங்களுக்காக அளித்துள்ளோம். இப்பதிவை கேட்டு பயன்பெற வேண்டி அன்புடன் கேட்டுக்கொண்டு பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், பதிவை பார்க்கலாம். அமாவாசை முதலான முக்கிய நாட்களில் நமது முன்னோர்கள் பூமிக்கு வந்து தங்களின் சந்ததியினர் அளிக்கும் உபசாரங்களை ஏற்று ஆசீர்வதிப்பார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த நாட்களில் சிரத்தையோடு அவர்களை வழிபட்டால் தீர்க்க ஆயுள், புகழ், செல்வம், உடல் ஆரோக்கியம், இன்பம் போன்ற அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகாலயம் என்றால் கூட்டாக வருதல் என்பது பொருள். மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேர கூடும் காலமே மகாலய பட்சம் என்று கருதப்படுகிறது. பட்சம் என்றால் 15 நாட்கள் என்பது பொருள். அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் 15 நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலங்களை மகாலய பட்சம் என்று கூறுகிறோம். மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரை நீடிக்கிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையே மகாளய அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண அமாவாசை தினங்களில் 3 தலைமுறை முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் மகாலய பச்சை அமாவாசை தினத்தில் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோருக்கு மட்டுமின்றி நம் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் இன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதே மகாலய அமாவாசையின் தனி சிறப்பாக திகழ்கிறது. மகாலய பட்சத்தில் அனைத்து நாட்களுமே தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷம். இயலாதவர்கள் மகாளய அமாவாசை அன்றாவது பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தர்ப்பணம் செய்வது எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். மகாலய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதால் பல்வேறு பலன்கள் நம்மை சேர்கின்றன. ஒன்றாம் நாள் பிரதமை, செல்வம் சேரும். இரண்டாம் நாள் துவிதியை, பெயர் சொல்லும் குழந்தைகளை பெறலாம். மூன்றாம் நாள் திருதியை, நினைத்த காரியங்கள் நினைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி, பகையிலிருந்து எளிதில் விடுபடலாம். ஐந்தாம் நாள் பஞ்சமி, அசையா சொத்துக்கள் மற்றும் செல்வம் பெருகும். ஆறாம் நாள் சஷ்டி, பேரும் புகழும் தேடி வரும். ஏழாம் நாள் சப்தமி, தகுதியான மற்றும் சிறந்த பதவிகள் கிடைக்கும். எட்டாம் நாள் அஷ்டமி, அறிவு கூர்மை பெறும். ஒன்பதாம் நாள் நவமி, நல்ல வாழ்க்கை துணை மற்றும் நல்ல குடும்ப சூழல் அமையும்.
10ஆம் நாள் தசமி, நீண்ட நாள் ஆசை உடனடியாக நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி, கல்வி, விளையாட்டு, கலைகளில் அசுர வளர்ச்சி கிடைக்கும். 12ஆம் நாள் துவாதசி, ஆபரணங்கள் சேரும். 13ஆம் நாள் திரையோதசி, விவசாயம் மற்றும் தொழில் செழிக்கும், தீர்க்காயுள் கிடைக்கும். 14ஆம் நாள் சதுர்தசி, பாவம் கழியும், வாரிசுகளுக்கும் நன்மையே நடக்கும். 15ஆம் நாள் மகாளய அமாவாசை. அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்க நமது முன்னோர்கள் பரிபூரண ஆசியும் கிடைக்கும். இவ்வாறான சிறப்புகளால் தான் தை அமாவாசை ஆடி அமாவாசையை காட்டிலும் மகாளய அமாவாசை அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. முன்னோர்கள் கூடும் இந்த மகாலயபட்ச தினங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டியது என்னவென்றால், மது பழக்கம், புகைப்பழக்கம் கூடாது. புலால் உணவை உண்ணக்கூடாது. மேலும் நாம் சாப்பிடும் உணவில் பூண்டு, வெங்காயம் சேர்க்கக்கூடாது. கணவன் மனைவிகள் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. அதிகாலை சீக்கிரமாகவே எழுந்து சுத்தமான நீரில் நீராட வேண்டும். ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும். பசி என வருபவர்களுக்கு முடிந்த வரையில் சாப்பாடு போட வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு பூஜை விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பின்புதான் நாம் சாப்பிட வேண்டும். இதையெல்லாம் கடைபிடித்தால் நமது முன்னோர்கள் நம்மையும் நமது சந்ததியினரும் ஆசீர்வதிப்பார்கள். பித்ரு சாபம் தீரும், உடல் உபாதைகள் நீங்கும், என்றென்றும் வீட்டில் செல்வம் கொழித்து மிகவும் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்பது நமது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த 15 நாட்களில் குறைந்தபட்சம் 2 நாட்களாவது தர்ப்பணம் விடுவது சிறப்பானது என கூறப்படுகிறது. நம் வாழ்வில் நிகழும் நற்பலன்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதத்தினாலும், நம் வாழ்க்கையில் நிகழும் தீய பலன்கள் பித்ருக்களின் சாபத்தினாலும் நிகழ்வதாக நம்பப்படுகிறது. நமது வளர்ச்சியில் முன்னோர்களின் பங்கு பெரும் பங்காக விளங்குவதால் அவர்களை மனப்பூர்வமாகவும் பக்தியுடனும் வேண்டிக் கொள்ளுதல் நம் நலனை பேணி காப்பதற்கு ஒப்பாகும். மகா அவதாரங்களான கிருஷ்ணரும் ராமரும் பித்ருக்களை அனுதினமும் வழிபட்டதனாலே அவர்கள் புண்ணியங்களை அடைந்தனர். நாமும் அம் கடமைகளை கடைபிடித்து முன்னோர்களின் ஆசீர்வாதங்களுடன் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த புனிதமான தர்ப்பணங்களை நாம் செய்யாத இருந்தால் குழந்தையின்மை, கருக்கலைவு, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, அகால மரணம், திருமண தடை, வறுமை, கடன், வேலையில்லா நிலை, தீய பழக்கங்கள், ஊனமுற்ற குழந்தை பிறப்பு, மூளை வளர்ச்சி குறையுள்ள குழந்தை பிறப்பு போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெற்று நம் நிம்மதியை குலைத்துவிடும் என்கிறது நமது இந்து சாஸ்திரம். பிறந்த ஜாதகத்தில் நிற்கும் ராகு கேதுக்கள் இந்த கலிகாலத்தில் பிதிர் தோஷத்துடன் பிறக்க வைக்கின்றன.
இந்த பிதுர் தோஷம் நம் முன்பிறவியில் செய்த பாவங்களின் விளைவுகளை அனுபவிப்பதற்காகவே குறிப்பிட்ட இடங்களில் நிற்கும் போது நம்மை பிறக்க வைக்கின்றன. பிறந்த ஜாதகத்தில் லக்னத்தில் 1, 5, 7, 9 முதலான இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் நீங்கள் பிதுர் தோஷத்துடன் பிறந்துள்ளதாக அர்த்தம். சூரியன் மற்றும் சந்திரனுக்கு கிரகண தோஷத்தை தரும் ராகு மற்றும் கேது சூரியனோடும் சந்திரனோடும் இணைந்து நிற்பது மற்றும் சூரியனும் சந்திரனும் ராகு கேது சாரத்தில் நிற்பது போன்றவை பித்ரு தோஷத்தை உறுதி செய்கின்றது. ஒரு ஜாதகத்தில் சனைஸ்வரரின் நிலையும் பித்ரு தோஷத்தை தெரிவிக்கும். சனைஸ்வர பகவான் பித்ருஸ்தானத்தில் நிற்பது, வக்ரம் பெற்று நிற்பது, குடும்பத்தில் அனைவரின் ஜாதகங்களிலும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வக்ரம் நீசம் ஆகிய நிலைகளில் நிற்பது பித்ரு தோஷத்தை தெரிவிக்கும். ஒருவர் ஜனன ஜாதகத்தில் மற்றும் பிரசன்ன ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் எனும் 5ஆம் இடம் மற்றும் பித்ருஸ்தானம் எனப்படும் 9ஆம் இடம் மற்றும் அதன் அதிபதிகளுடன் மாந்தி சேர்க்கை பெற்றிருந்தால் அவர்களின் குடும்பத்தில் துர்மரணம் அடைந்தவர்கள் பற்றியும் அவர்களால் ஏற்படும் பித்ரு தோஷம் பற்றியும் தெரிவிக்கும். ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருப்பவர்கள் ராமேஸ்வரம், திருப்புல்லானி மற்றும் கயா, அகஷயாவடம் போன்ற இடங்களில் தில ஹோமம் செய்தும் மற்றும் பிண்ட சிதார்த்தம் செய்வதும் பித்ரு தோஷத்தை போக்கும் என்கிறது சாஸ்திரம். வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள புஷ்பவனேஸ்வரர் சவுந்தரநாயகி அம்மாள் கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவத்தலமாகும். பாண்டிய நாட்டின் பாடல் பெற்ற 14 தலங்களில் திருபுவனமும் ஒன்று. காசியை காட்டிலும் வீசம் பங்கு அதிகம். ராமேஸ்வரத்தை காட்டிலும் 6 பங்கு அதிகம். மதுரையை காட்டிலும் 3/4 பங்கு அதிகம். தில தர்ப்பணபுரி, திலம் என்றால் எல், புரி என்றால் ஸ்தலம். எல் தர்ப்பணம் செய்ய சிறந்த ஸ்தலம் என்பது பொருள். இந்தியாவில் பித்ரு ஸ்தலங்கள் 7 உள்ளன. அவை காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி சங்கமம், திருவாஞ்சியம், திருவெண்காடு. ஏழாவதாக தில தர்ப்பணபுரி. பித்ரு ஸ்தலங்களில் ஒன்றாக இந்த தில தர்ப்பணபுரி விளங்குகிறது. ராமேஸ்வரத்தில் செய்யப்படும் பித்ருக்கள் சம்பந்தமான அனைத்து பூஜைகளும் தில தர்ப்பணபுரியிலும் செய்யப்படுகின்றன. இந்த தில தர்ப்பணபுரி திருக்கோயில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாவூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள பூந்தோட்டம் என்ற ஊருக்கு அருகில் உள்ளது. பூந்தோட்டத்திலிருந்து எரவாஞ்சேரி என்னும் சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பித்ரு தோஷம் நீங்க ஒரு முறை சென்று பரிகாரம் செய்தால் மட்டும் நீங்காது. தொடர்ச்சியாக அமாவாசை, இறந்த திதி, மகாலயம் மற்றும் பித்ரு தினமான மகா நாகஸ்திரம் போன்ற தினங்களில் தர்ப்பணம் சிதார்த்தம் செய்யலாம். நமது தாய், மனைவி, நமது சகோதரிகள் என அனைவருமே திருமணத்திற்கு பின் வேறிடம் சென்று வாழ்வதால் பெண்களுக்கு பித்ரு காரியங்கள் செய்யும் கடமை மற்றும் அதிகாரங்கள் கிடையாது.
மேலும் பித்ரு தோஷம் ஆண்களுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே ஆண் வாரிசு இல்லாத பெற்றோர்களுக்கு பெண்கள் நேரடியாக பித்ரு காரியங்கள் செய்ய சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கவில்லை. அதே சமயம் பெண் வாரிசுகள் தங்கள் ஆண் வழி குழந்தைகளை கொண்டு, அதாவது மகள் வழி பேரன் கொண்டு பித்ரு காரியங்களை செய்யலாம். புனிதமான மகாளய அமாவாசை அன்று முன்னோரையும் மறைந்த தாய் தந்தையரையும் நினைத்து திதி கொடுப்பது, புண்ணிய நதிகள், கடல் போன்ற இடங்களில் புனித நீராடி சிஷ்ட தெய்வம் ஆலயங்களில் வழிபாடு, சிறப்பு பூஜைகள் செய்வது, ஏழைகள், இல்லாதோர், இயலாதோருக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வது, நாம் செய்த பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் அனைத்தையும் போக்கி வாழ்வில் புனிதத்தை சேர்க்கும் என்பது நம்பிக்கை. மகாளய அமாவாசை இந்த ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 மணி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 12:34 வரை அமாவாசை திதி உள்ளது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரமாக காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலான நேரம் சொல்லப்பட்டுள்ளது. முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் இடுவதற்கு ஏற்ற நேரமாக காலை 11 மணி முதல் 11:45 மணி வரையிலான நேரம் சொல்லப்பட்டுள்ளது. இது தவிர்த்து பகல் 1:30 மணிக்கு பிறகு பகல் 2 மணிக்குள்ளான நேரத்தில் படையல் போட்டு வழிபடலாம். நிறைவாக மாலை 6 மணிக்கு பிறகு வீட்டில் உள்ள முன்னோர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். வழக்கமாக பூஜையின் போது சுவாமிக்கு படைக்கும் விளக்கு ஏற்றி இருந்தாலும் முன்னோர்களுக்கான என தனியாக ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். இது அவர்கள் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழிகாட்டும். மகாளய அமாவாசை அன்று மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பின்வரும் பலன்களை அளிக்கும். உங்கள் மூதாதையர்களின் அமைதியற்ற ஆன்மாக்களை திருப்திப்படுத்தி முக்தி அடைய செய்யும். பணம், உடல் நலம், உறவுகள் மற்றும் தொழில் தொடர்பான உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்க உதவும். நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வளமான வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை பெற உதவும். கடந்த காலத்தில் தர்ப்பணம் செய்யாததால் ஏற்பட்ட கெட்ட கர்மாவை களைத்து உங்கள் வாழ்க்கை நல்லபடி அமைய செய்ய உதவும். மூதாதையரின் கெட்ட கர்மாவை நீக்கி உங்கள் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி அடைய உதவும். உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்க உங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்துங்கள் மற்றும் அவர்களிடமிருந்து ஏராளமான ஆசீர்வாதங்களை பெறுங்கள்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இப்பதிவை நான் அளித்ததில் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்து கொண்ட இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கும் உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த தகவலை பின்பற்றி நீங்கள் pithru tharppanam செய்து அதில் இறை பயன் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ்ந்தால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. மேலும் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறை அருள் பெறுவோம். இன்பமாய் வாழ்வோம்.